தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
11.08.2021 புதன்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
26ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04.
நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை.
ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 5:53 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 11:08 வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது நமது மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். இன்றைய தினம் 6ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மாலை 5 மணிக்கு மேல் சந்திரன் 7ஆம் இடத்திற்கு கன்னிக்கு வருகிறார். இதனால் 5 மணிக்கு மேல் புதன் சந்திரன் பரிவர்த்தனை ஏற்படும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலை அமைந்துள்ளது. குருவின் பார்வையில் சந்திரன் இன்று செவ்வாய் உட்பட 4 கிரகங்கள் இன்று அமைந்துள்ளன.
மேலும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்துள்ளார். 4ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து நன்மையை தருகிறார்.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மறைவு ஸ்தானத்தில் ராசிக்கு கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது ஒரு சிறப்பான அமைப்பாகும். இதன் மூலமாக நீங்கள் உங்களை அறியாமலேயே நிறைய நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தாமதமாகவே அதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று அமையும். நாம் உங்களது நண்பர்களுடன் சிரித்து பேசி மகிழ்வதன் மூலமாக உங்களது மன அழுத்தத்தை மிகுந்த அளவில் குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக நீங்கள் அமையப் பெறுவீர்கள். எனவே இன்று உங்கள் நண்பர்களை சந்தித்து பேசி மகிழ்வதை நீங்கள் தவிர்த்து விடாதீர்கள். வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனம் இன்று லேசாக அமையும். உங்கள் நண்பர்கள் மூலமாக நீங்கள் இன்று மிகுந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் நண்பர்களுடன் விருந்தில் நிறைய பணங்கள் செலவழிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பணவரவுகள் இருக்கும். திருப்திகரமான உங்களது பணவரவுகளால் இன்று உங்களது நண்பர்கள் இன்று உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்துடன்
கூடி குழாவும் ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உதவியும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலமாக, ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யும் சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் உங்களது மனதில் துணிச்சல் அதிகரித்து காணப்படும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் இன்று துணிச்சலுடன் செய்து முடிப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறது. மேலும் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் உங்களுக்கு மேலும் பலமாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எந்த சிக்கல்களும் இன்றி மிகவும் சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிலுவையில் இருந்தால் சிறிது அழுத்தங்கள் கொடுத்து நீங்கள் இன்று அதை வசூல் செய்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் இன்று பண வரவுகள் அதிகரித்து காணப்படுவதால் உங்களது மனம் இன்று மிகவும் மகிழ்ச்சியடையும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது காதலரை பற்றி நீங்கள் முழுவதுமாக உணர்ந்து கொள்வீர்கள். அவர்கள் உங்களை காலம் முழுவதும் நேசிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை இன்று உங்கள் மனதில் ஏற்படும் நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஒரு ப்ராஜெக்டை முடிக்கும் போது மன திருப்தி ஏற்படும். ஒரு வேலையை முடிக்கும் பொழுது உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்துடன் நீங்கள் அதை செய்து முடிக்கக்கூடிய மனநிலையுடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களது மனைவியுடன் இன்று உங்களுக்கு மிகவும் இனிமையான நாளாக அமையப்பெறும். இன்பமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றிகளை பெறும். எனவே இன்று நீங்கள் அனைத்து முயற்சிகளையும் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தினர் இதனால் ஒற்றுமை அதிகரிக்கும் நாளாக இன்று அமையப்பெறும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தான். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்று அமைந்துள்ளது. உங்களது மனதில் தன்னம்பிக்கையும் துணிச்சலுமே இன்று அதிகரித்து காணப்படும். தயக்கங்கள் மற்றும் பயம் எதுவும் இல்லாமல் நீங்கள் அனைத்து காரியத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமான நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் சுபகாரிய முயற்சிகள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். அதில் தயக்கம் காட்ட வேண்டாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலனை நீங்கள் இன்று சுபகாரிய முயற்சிகளில் பெற முடியும். திருமணம் முயற்சிகளை நீங்கள் இன்று பெறும் பொழுது சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பலன் இன்று தரும். எனவே இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சுபகாரிய பேச்சுக்களை தாராளமாக செய்யலாம். எனவே நீங்கள் தயங்காமல் அதை செய்து விடுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீட்டிற்கு தேவையான மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமான சூழ்நிலை இன்று அமையப்பெறுகிறது. மேலும் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் மிகவும் அதிகரித்து காணப்படும் ஒரு யோகமான தினமாக அமையப்பெறும். உங்களது மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்று உங்களது உத்தியோகத்தில் நீங்கள் பணிகளை செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களது மதிப்பு அதிகரிப்பதுடன் உங்களுக்கு செல்வாக்கும் இன்று அதிகரிக்கும். உங்களது அலுவலகத்தில் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகள் இன்று ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் இன்று ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் மீதான தன்னம்பிக்கை இன்று உங்களது மேலதிகாரிகளுக்கு ஏற்படும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.